டிஎன்பிஎஸ்சி குரூப் 4னாலே மேஜரான ரோல் ப்ளே பண்றது ரெண்டு. ஒன்னு தமிழ், இன்னொன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ். ஸோ தமிழ்ல பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 90 கொஷின்ஸ் ஆவது நீங்க வந்து கண்டிப்பா போட்டாகணும். இதற்கு நம்மளோட பழைய புத்தகம், புது புத்தகம் மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய புத்தகங்கள் அப்படின்றது தமிழுக்கு வந்து ரெஃபரன்ஸ் எடுக்கணும். ஸோ ஈவன் பார்த்தீங்கன்னா நம்மளோட 2025 ஓகே குரூப் 4ஆ இருக்கட்டும், குரூப் 2ஆ இருக்கட்டும், இதுல கேட்ட தமிழ் கேள்விகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாட புத்தகத்திலிருந்தும் இருக்கும். அதையும் தாண்டி பார்த்தா வெளியில நிறைய புத்தகங்கள் வந்து நம்மளுக்கு வந்து சோர்சஸ் அப்படின்றது கேட்டிருக்காங்க. அதே மாதிரி மேத்தமெட்டிக்ஸ் பொறுத்தளவுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ், அடுத்த எக்ஸசைஸ், இது எல்லாமே நீங்க தெளிவா போட்டு பார்த்தாலே போதும். அப்போ இதை எல்லாமே பேஸ் பண்ணி அல்டிமேட்டா 100% நம்ம ஸ்கூல் புக் பிளஸ் வந்து ஸ்கூல் புக்கை தாண்டி வெளியில நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பெய்ட் கிளாஸஸ் அப்படின்றது பிளான் பண்ணிருக்கோம். இதற்காக லட்சியம் அப்படின்ற ஒரு குரூப் 4 பேட்ச் வந்து இப்போதைக்கு அட்மிஷன் போயிட்டு இருக்கு. இந்த பேட்ச் என்னைக்கு ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு டிசம்பர் 5ஆம் தேதியில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா Y836 அப்படின்ற கூப்பன் கோட் யூஸ் பண்ணி மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க.